எதை பண்ணாலும் திருப்தியே இல்ல, வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்ல, காலையில எதுக்குடா எழுந்துக்கிறோம், எதுக்குடா இந்த வேலையை பாக்குறோம், எல்லாமே ஒரு கடமைக்காக தான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. முக்கியமா இப்ப உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. உங்க மைண்ட்ல இந்த வாழ்க்கையுடைய அர்த்தம் என்ன, நான் செஞ்சுட்டு இருக்கிற இந்த காரியங்களுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இந்நேரம் வர தொடங்கி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா உங்களுடைய லைஃப் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தெளிவில்லாததுதான். இதுதான் லைஃப் உடைய Purpose அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பர்பஸ்ங்கிறது வெறுமனை நாம அடைய நினைக்கிற ஒரு கோல் கிடையாது. இது நம்ம வாழ்க்கைக்காக நாம வச்சிட்டு இருக்கிற ஒரு உயர்ந்த குறிக்கோள். நீங்க வச்சிட்டு இருக்கிற இந்த உயர்ந்த குறிக்கோள் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் உதவக்கூடியதா இருக்காது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உதவும். இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறிக்கோளாகவும் அது இருக்கும். இந்த மாதிரியான குறிக்கோளை நீங்க வச்சுக்கும் போதுதான் அது உங்களுடைய வாழ்க்கையவே ரொம்பவும் அர்த்தமுள்ளதா மாத்தும். இந்த Purpose அப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்மளுக்காக உருவாக்கிக்கிறது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த Purpose ஒருத்தர் வாழ்க்கையில இருக்கும் போது அவர் லைஃப்ல ஏற்படக்கூடிய பாசிட்டிவான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யார் ஒருத்தர் அவங்க லைஃப்ல இந்த பர்பஸ கண்டுபிடிச்சிட்டாங்களோ அவங்க எப்பவும் உற்சாகமாவும் மகிழ்ச்சியாவும் இருப்பாங்க. அவங்களுடைய டெய்லி லைஃப் அப்படிங்கிறதே ரொம்பவும் மீனிங்ஃபுல்லா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். ரெண்டாவது, Purpose தெரிஞ்ச ஒருத்தர் எந்த ஒரு புது விஷயத்தையும் கத்துக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுடைய லேர்னிங் ஜேர்னிங்கிறது அவங்க லைஃப் முழுக்கவும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நீங்க இப்ப கூட பார்க்கலாம், எத்தனையோ பேரு ஐம்பது அறுபது வயசுல கூட புதுசா ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி அதுல சொல்லித்தர விஷயங்களை ஸ்கூல் படிக்கிறப்போ அவங்க எவ்வளவு ஆர்வமா கத்துக்கிட்டாங்களோ அதே ஆர்வத்தோட இப்பவும் கத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த வயசுலயும் அவங்கள கத்துக்க சொல்லி தூண்டுறது எதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க மனசுல ஏற்பட்டிருக்க அந்த Purpose தான். மூணாவது, இந்த Purpose ஆனது உங்க மனசுல ஏற்படுற இந்த தோல்வி பயத்தை குறைச்சிரும். என்னதான் ஒன்னு ரெண்டு செட்பேக்ஸ் நம்மளுடைய லைஃப்ல வந்தாலுமே நம்மளுடைய அந்த உயர்ந்த குறிக்கோளானது எப்பயுமே ஒரு கைடிங் லைட்டா நம்மள தொடர்ந்து வழி நடத்திக்கிட்டே போகும். அதனால இந்த தோல்விகளை நீங்க ஒரு வாழ்க்கை பாடங்களா பாப்பீங்க, முன்னேறதுக்கு ஒரு படிக்கல்லாவும் பார்க்க தொடங்குவீங்க. அதனால ஃபெயிலியரை பத்தின பயம்ங்கிறது ரொம்பவே குறைஞ்சிரும். நாலாவது பாயிண்ட், Purpose தெரிஞ்சவங்க அவங்களுடைய பர்சனாலிட்டியை தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய பர்பஸை அவங்க அடையணும் அப்படின்னா நிச்சயமா இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு பர்சனாவே அவங்க அதை அடைய முடியாது. அந்த உயர்ந்த குறிக்கோளுக்கு தேவை ஒரு உயர்ந்த ஆளுமை. அப்போ அந்த ஆளுமை குணங்கள் எல்லாமே தனக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறதுல ஆர்வம் காட்டுவாங்க. அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கிட்டு அதுக்கு உண்டான நெசசரி சேஞ்சஸ அவங்க லைஃப்ல என்னைக்கும் கொண்டு வருவாங்க. சோ Purpose அப்படிங்கிறது உங்களுடைய பர்சனாலிட்டிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அஞ்சாவது, உங்களை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் நோக்கி திசை திருப்பும். நிறைய பேர் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்றது என்ன, என்னால மொபைல் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியல, என்ன அறியாமலே நான் போன்ல பல மணி நேரத்தை வேஸ்ட் பண்றேன் அப்படிங்கிறது தான். ஆனா தன்னுடைய உயர்ந்த குறிக்கோள்ல ஒருத்தர் தெளிவா இருக்காரு அப்படின்னா அவர் இந்த மாதிரியான அடிக்ஷன்ஸுக்கு இடமே கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவருடைய அந்த உயர்ந்த குறிக்கோள் எப்பவுமே அவர் மனசுல இருந்துட்டு அவர் அடைய வேண்டிய அந்த பாதையையும் அந்த பயணத்தையும் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ரிமைண்டர் அவர் மைண்டுக்குள்ள இருக்கிறப்போ அவரால இந்த மாதிரி மொபைல் பாக்குறது, வெட்டி அரட்டைகள்ல ஈடுபடுறது, தேவையில்லாத புலம்பல்கள்ல தன்னுடைய நேரத்தை செலவிடுறது மாதிரியான டைம் வேஸ்டர்ஸ்க்கு இடம் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவர் அந்த குறிக்கோளை அடையிறதுக்கான முக்கியமான ஒரு ரிசோர்ஸே அவருடைய டைம் தான். அந்த டைமை வேஸ்ட் பண்ண பண்ண அந்த பர்பஸா அடைய வேண்டிய தூரம்ங்கிறது கூடிக்கிட்டே போகும்ன்ற தெளிவு அவங்க கிட்ட இருக்கும். சோ இந்த மாதிரியான சில்லி விஷயங்களுக்கு அவங்களுடைய நேரத்தையும் எஃபோர்ட்டையும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க எப்பவுமே அவங்களுடைய நேரத்தை தன்னுடைய பர்பஸை நோக்கி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவங்க அதை உபயோகப்படுத்துவாங்க. ஆறாவது விஷயம், தன்னுடைய வாழ்க்கையில ஒருத்தர் எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தெளிவோட இருந்தாருன்னா அவருடைய ஆயுள் அதிகரிக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இக்கிகை புத்தகத்துல கூட ஒகினாவா கிராமத்துல இருந்த மக்கள் அதிக ஆயுளோட வாழ்ந்தாங்க அப்படின்னு எடுத்து பாக்குறப்ப அவங்களுக்கு கிடைச்சது இந்த ஒரு வார்த்தை தான் இக்கிகை. இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிற இந்த பர்பஸும் இந்த இக்கிகையும் ஒண்ணுதான். இந்த இக்கிகை ஒரு பர்பஸ் தெரிஞ்ச மக்களுக்கு ஆயுள் அதிகரிக்குது, அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்றாங்க. அடுத்த பாயிண்ட், ஒருத்தர் தன்னுடைய குறிக்கோளை நோக்கி முன்னேறும் போது வயதாகிறதுனால ஏற்படக்கூடிய மறதி நோய், செயல்பாடுகள்ல இருக்கிற தளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே குறைஞ்சு போயிடுது அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்த கோலா வச்சு நீங்க அதை நோக்கி முன்னேறி போகும்போது உங்களுடைய மனசு உடம்பு ரெண்டுமே ஒரு நேர்கோட்டுல வந்து உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ண தொடங்கும். இதனாலேயே ஏஜிங்னால வர எஃபெக்ட்ஸ் உங்க லைஃப்ல ரொம்பவே குறையும். எப்பவுமே மனசளவுலையும் உடம்பளவுலையும் இளமையா இருப்பீங்க. இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸை விடவும் உங்களுக்கு Purpose வேணும் அப்படிங்கிறதுக்கு கன்வின்சிங்கா என்ன விஷயம் இருந்துற போகுது. இப்ப நம்ம Purpose எதுக்காக நம்மளுடைய லைஃப்க்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத பார்த்துட்டோம். அது வர்றப்போ என்னென்ன பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் நம்ம லைஃபுக்குள்ள கொண்டு வரும் அப்படிங்கறதையும் சேர்த்தே பார்த்துட்டோம். அடுத்து இந்த பர்பஸை எப்படி கண்டுபிடிக்கிறது, என் வாழ்க்கையை நான் எதை நோக்கி கொண்டு போறது, என்னுடைய உயர்ந்த குறிக்கோள்ங்கிறது எது அப்படிங்கிறத அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம self sync school Tamil சேனலை பார்த்துட்டு வரீங்க. நான் இதுல போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, உங்க வாழ்க்கையில பாசிட்டிவ் மாற்றங்களை கொண்டு வருதுன்னா நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதன் பிறகு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய Purpose என்ன நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்து நான் இங்க கேட்க போற சில கேள்விகளுக்கான பதில ஹானஸ்டா ஒரு நோட்டை எடுத்து எழுத தொடங்குங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்றப்பயே முதல்ல உங்களை பத்தி நீங்க ஆழமாவும் தெளிவாவும் புரிஞ்சுக்கிருவீங்க. அதன் மூலமாவே எந்த ஒரு விஷயம் உங்களுக்கான உயர்ந்த குறிக்கோளா படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிருவீங்க. அதனால இந்த வீடியோவை இப்பவே கூட பாஸ் பண்ணிட்டு ஒரு பென் நோட் புக்கை எடுத்துட்டு வந்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பர்பஸ்ங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிற திறமைகளை, உங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஏற்ற வகையில பயன்படுத்துறது தான். அதுக்கு முதல் படிங்கிறது உங்களுக்குள்ள நிஜமாவே என்னென்ன திறமைகள் இருக்கு, உங்களுடைய ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். முதல்ல நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் திறமைசாலியா இருக்கீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. எந்த ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யும் போது நீங்க உங்களையே மறந்து அதுல ஃபுல்லா இன்வால்வ் ஆயிடுறீங்க. இது எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி, இது ஒரு பெரிய லிஸ்டா இருந்தா கூட பரவாயில்ல, அத்தனையையும் எழுத தொடங்குங்க. இதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நீங்க உங்களை சுத்தி இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்டையும் கேட்கலாம். எந்த திறமை எனக்குள்ள இருக்கு, எந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு நீங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறப்போ அவங்க உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை கூட இதுல எடுத்து கொடுக்கலாம். அதனால அவங்க கிட்டையும் கேட்டு இதுக்கான பதிலை நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது உங்க லைஃப்ல உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பாருங்க. உதாரணத்துக்கு சில பேருக்கு அவங்க லைஃப்ல சக்சஸ் அண்ட் ஃபேம் இது ரெண்டுமே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு மூவுமே இந்த விஷயங்களை பெறுறதுலயே தான் இருக்கும். இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அவங்க லைஃப்ல நேர்மைங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க எந்த விஷயங்களை அச்சீவ் பண்ணலனாலும் அவங்களுக்கு கவலை இருக்காது. ஆனா நேர்மையா கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறதுல எப்பவுமே கவனமா இருப்பாங்க. சில பேருக்கு எடுத்துக்கிட்ட காரியங்களை கச்சிதமா முடிக்கிற அந்த பெர்ஃபெக்ஷனிசம் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இன்னும் சில பேருக்கு லேர்னிங்கிறது கடைசி வரைக்கும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயமா இருக்கும். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நீங்க இன்ன வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு பின்னாடி நீங்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா இந்தந்த விஷயங்கள் தான் உங்களுடைய வேல்யூஸ். எப்போ ஒருத்தர் அவருடைய லைஃப்ல திருப்தி இல்லாம இருக்காரோ, முழு சாட்டிஸ்பாக்சன் அவருக்கு கிடைக்கலையோ, அப்பவே அவருடைய லைஃப்ல இந்த வேல்யூ சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு சக்சஸ் அண்ட் ஃபேம் ரொம்ப முக்கியமான வேல்யூஸா இருக்கு அப்படின்னா அவர் லைஃப்ல அவர் நினைச்ச அந்த சக்சஸோ ஃபேமோ கிடைக்கலன்னா அவர் ரொம்பவே சோர்ந்து போயிடுவாரு. இதே இது தன்னுடைய வேலையில பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு சக்சஸ் ஃபேம் பத்தி எல்லாம் கவலை இருக்காது. தான் அந்த வேலையை கரெக்டா முடிச்சோமா அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு திருப்தி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த எக்ஸாம்பிள்ஸ்ல இருந்தே உங்களுக்கு உங்களுடைய வேல்யூஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க லைஃப்ல நீங்க எந்த விஷயங்களை விட்டு கொடுக்காம இது எனக்கு கண்டிப்பா வேணும்னு நினைக்கிறீங்க, அதே போல தொடர்ந்து உங்களுடைய கோல்ஸை எதை நோக்கி செட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எதை அடையறதுக்காக நீங்க ஒவ்வொரு கோலையும் அமைக்கிறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வேல்யூஸ்ங்கிறது ரொம்ப கிளியரா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். மூணாவது, பாஸ்ட்ல எந்த ஒரு விஷயம் பண்றப்போ நீங்க உண்மையாவே ரொம்ப திருப்தியாவும் மகிழ்ச்சியாவும் ஃபீல் பண்ணிருக்கீங்க, அந்த ஒரு காரியம் செஞ்சப்போ உங்க மனசுல பரவாயில்லடா நாம பிறந்ததுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் வந்திருக்கும் இல்லையா? அந்த ஃபீல் கொடுத்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறத லிஸ்ட் டவுன் பண்ணுங்க. அப்பவே உங்களுக்கு தெரியும் இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு ஒற்றுமை இருந்திருக்கும். அந்த ஒற்றுமை என்னன்னா, ஒருவேளை அங்க நீங்க உங்களுடைய வேல்யூஸ அங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிருப்பீங்க, இல்ல உங்களுடைய அந்த திறமைகள் வெளிப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கும். இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் திருப்பி ஒரு தடவை ரீவிசிட் பண்ணி பாக்குறப்போ எந்த விஷயம் அதுல உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சது அப்படிங்கறத உங்களால கண்டுபிடிக்க முடியும். நாலாவது, உங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த அத்தனை தேவைகளும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னு இப்ப வச்சுக்கிறோமே. உதாரணத்துக்கு நீங்க நினைச்சதை விடவும் அதிகமான பணம், ஒரு செக்யூரிட்டி, சேஃப்டி எல்லாமே இப்போ உங்க லைஃப்ல இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க என்ன ஒரு விஷயத்த செய்யணும்னு ஆசைப்படுவீங்க? இல்ல நீங்க நினைச்சதை அடைஞ்ச ஒரு நபராவே இன்னைக்கு மாறிட்டீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் இப்ப செஞ்சுட்டு இருப்பீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க? ஏன்னா நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய தேவைகளை நாம நிறைவேற்றிக்காத வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களையும் கட்டாயத்தினாலையும் கடமைக்காகவும் செஞ்சுட்டு இருப்போம். இப்ப நீங்க அந்த கடமையோ கட்டாயமோ இல்லாதப்பையும் எந்த விஷயத்தை செய்ய ஆசைப்படுவீங்கன்றத கண்டுபிடிக்க போறீங்க. அஞ்சாவது கேள்வி, உங்களுடைய ரோல் மாடல் யாரு? யாரை நீங்க உங்களுடைய ஆதர்சமா பாக்குறீங்க? இவங்கள மாதிரி ஒரு நாள் நான் ஆகணும்டா அப்படின்னு யார நினைச்சு உங்களுக்கு தோணுது? அந்த பர்சன் கிட்ட நீங்க எந்தெந்த விஷயங்களை அட்மயர் பண்றீங்க? அவங்களோட எந்த குவாலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இது எல்லாத்தையும் வரிசையா எழுதுங்க. ஆறாவது, இந்த சமுதாயத்துல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு உங்களுடைய டேலண்ட்ஸ் அண்ட் வேல்யூ சிஸ்டத்தை எப்படி நீங்க உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சு எழுதுங்க. ஏழாவது, நீங்க இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு உதவிகரமா இருந்திருக்கீங்க? உதாரணத்துக்கு உங்க ஃபேமிலியிலே இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு பாடத்துல ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நடுவுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ்னா அங்க முதல் ஆளா நீங்க தான் எப்பவுமே நிப்பீங்க. நீங்க தான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மத்தியஸ்தம் பண்ணி அதை சால்வ் பண்ணி கொடுக்குறீங்களா? இல்ல தேவைப்படுறவங்களுக்கு ஏத்த உதவிகளை எப்பவுமே ஏதாவது ஒரு விதத்துல செஞ்சுட்டு இருக்கீங்களா? எந்த விதத்துல நீங்க உங்களுடைய டைம் அண்ட் எஃபர்ட்டை மற்றவங்களுக்காக கொடுக்குறீங்க? அந்த ஆக்டிவிட்டிஸையும் லிஸ்ட் டவுன் பண்ணுங்க. இப்ப நான் இங்க சொல்லி இருக்கிற இத்தனை கேள்விகளுக்கும் நீங்க பதில் எழுதிட்டீங்கனாலே உங்க கண்ணு முன்னாடி சில விஷயங்கள் தெளிவா இருக்கும். ஒண்ணு, உங்களுக்குள்ள இருக்கிற முக்கியமான ஸ்ட்ரென்த்ஸ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வேல்யூஸ் என்னன்னு இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வேல்யூ வச்சு இந்த சமுதாயத்துக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு ஸ்ட்ராங்கா உங்கள்கிட்ட நீங்களே கேள்வி கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான உயர்ந்த குறிக்கோள் உங்க முன்னாடி ரொம்ப தெளிவா தெரிய தொடங்கும். அதுதான் நீங்க உங்க லைஃபோடைய பர்பஸா எடுத்துக்க போறீங்க. அந்த பர்பஸை கண்டுபிடிச்ச அந்த நொடியில இருந்து உங்களுடைய மொத்த லைஃபையும் அந்த பர்பஸை எப்படி அடையிறது அப்படின்றத நோக்கி திசை திருப்ப தொடங்குங்க. இப்படி நீங்க உங்க பர்பஸை நோக்கி போறப்போ உங்க டெய்லி லைஃப் ஸ்ட்ரகிள்ஸும் இருக்கதான் போகுது. உங்க வாழ்க்கைக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கடமைகள் இது எல்லாமே கூடவே சேர்ந்துதான் வரப்போகுது. நீங்க அதுக்காக நேரம் ஒதுக்குற அதே நேரத்துல ஒரு நாள்ல ஒரு சில மணி நேரங்களாவது இந்த பர்பஸை நோக்கிய பயணத்துக்கும் செலவிட தொடங்குங்க. அதுக்கேத்த ஸ்கில்ஸை இன்னும் நான் வளர்த்துக்கணுமா, பட்ட தீட்டணுமா, வேற சில கம்யூனிட்டியில சேர்ந்து நான் வேலை பார்க்கணுமா, அதுக்கேத்த பீப்புளோட சேர்த்து நான் மிங்கிள் ஆகணுமா அப்படிங்கறத கண்டுபிடிங்க. அதுக்கேத்த முயற்சியிலையும் சேர்த்து இறங்குங்க. இந்த மாதிரி உங்க தினசரி கடமைகளை நீங்க நிறைவேற்றுற அதே நேரத்துல உங்க பர்பஸை நோக்கியும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுதான் உங்க லைஃபை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அர்த்தத்தை கொடுக்க தொடங்கும். இந்த அர்த்தத்தோட ஒருத்தர் அவருடைய லைஃபை லீட் பண்றாங்க அப்படின்னா அவருடைய லைஃப் திருப்தியா தான் இருக்கும். என்னைக்கும் அவர் சின்ன சின்ன தோல்விகள்னால சோர்ந்து போய் உட்காரவே மாட்டாங்க. எப்பவும் உற்சாகத்தோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. நான் சொன்ன இந்த மாற்றங்கள்லாம் வரணும்னா நான் இந்த வீடியோல சொன்ன அத்தனை விஷயங்களையும் முதல்ல கடைபிடிங்க. நிச்சயமா திருப்தியான அர்த்தமுள்ள வாழ்க்கைங்கிறது உங்களுக்கும் சாத்தியம்தான். நான் இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுடைய Purpose என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உடனடியா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு அக்கறை இருக்கிற மற்றவங்க கூடயும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுடைய பர்பஸை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, அந்த பர்பஸை நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக விரும்புறீங்க, ஆனா அதை எப்படி செய்யறதுன்ற தெளிவில்லை அப்படின்னா நிச்சயமா self sync school உங்களுக்கு ஒரு சரியான இடமா இருக்கும். எங்களுடைய மெம்பர்ஷிப் கோர்ஸ்ல இன்னைக்கே நீங்க ஜாயின் பண்ணலாம். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களோட பயணத்தை நீங்க எங்களோட சேர்ந்து தொடங்குறப்போ உங்களுக்கு சரியான ஆதரவும் வழிகாட்டுதலும் நிச்சயமா கிடைக்கும். அதனால மிஸ் பண்ணாம வந்து எங்க கம்யூனிட்டியில ஒரு மெம்பரா இன்னைக்கே இணைஞ்சிடுங்க.